யார் அழைப்பு?
ஓட்டா.
ஓடு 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 ஓடு.
ஐயா ஓனா.
நான் ஓனா இல்லை, நான் அரணை.
ஆ அருமையா எடியா.
அரண்
இல்லைங்க அண்ணா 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 அண்ணா.
ஏய் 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 நான் ஓ என்ற நீ ஓ.
ஏய். இல்ல இல்ல இல்லைங்க தம்பி வந்தாரு.
தம்பி உன் தம்பி எவன்டா சொன்னா?
ஆ
உன் தம்பி அப்ப உனக்கு எப்படி தம்பி ஆகும்?
உங்க தம்பி உங்க தம்பி உங்க தம்பி. ஆ ஆமாங்க சின்ன மகாராஜா மனுஷன் வந்து சொல்லுங்களா?
மகாராஜா நான் பெரிய மகாராஜா. அவரு
ஏய், அண்ணன் என்ன சொன்னாரு?
ஆ
அண்ணன் என்ன சொன்னாரு? அண்ணன் என்ன சொன்னாரு?
அவர் என்ன சொன்னார்? கீழே பின்னாடி அண்ணன் என்ன சொன்னார்?
பிய சொன்னாரு. ஆமா, நீ முன்ன பிய சொன்னார், பிய
ஆ சொன்னாரு சொன்னாரு.
அண்ணன் என்ன சொன்னாரு? ஓடியா ஓடியா ஓடியா. ஓ அண்ணா,
தம்பி
ஓ அண்ணா,
தம்பி
ஓ
ஏதான்
அண்ணா.
ஓ தம்
கடைசியா விடு ஆமானுங்களா? என்னடா எத்தனை அடி உள்ள பாரு போரு தரம் பாரு பாரு.
ஆமா,
அண்ணா தம்பி என்னடா போற போறீங்க
அதுக்கு யார் என்னன்னு சொல்லணும்? ஏமானுங்களா இருக்கா? தானே ஏமானு சொல்லலாமா?
இல்லைங்க
சொல்லலாமா?
தம்பி தம்பி
சொல்ல மாட்டேன்.
அண்ணா
ஆ
தம்பி தம்பி
அண்ணா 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 அண்ணா.
அவனுக்கு தான் நான் சொன்னேன்.
என்னன்னு ஜிலேபி மீன்?
இல்லை ஆஞ்சியில ஆஞ்சி அந்த தண்ணியை காய்ச்சி தண்ணியை எடுத்து ஊற்ற சொன்னேன்.
ஆ ஆ எட்ட ஊற்ற சொன்னேன்.
ஆமாம், அவங்களுக்கு தெரியாம என்ன பண்ணிட்டாங்க, அந்த ஜன்னல் இருக்குதுங்க, ஜன்னல் அந்த வழியை ஊற்றிட்டாங்க.
ஆ ஆ தெரியாம என்ன பண்ணிட்டாங்க? ஆமா, ஆ ஆ ஆ
அந்த ரெண்டு நாய் கிடா நாய்க்கு மாதிரி
ஆ ஆ. ஓ, நாங்கள் இப்போ ரெண்டு பேரும் வந்து கதாநாயகி கதாநாயகன்
ஓயா ஓயா ஓயா
கதாநாயகி கதாநாயகி கதாநாயகன். அண்ணா, அட எந்திரு அண்ணா உன்னிரு போதும், எந்திரு அண்ணா உன்னிரு போதும், உன்னிரு போதும்.
தம்பியா
அண்ணா, தங்கள் பாதத்தில் தம்பியாக விளங்கக்கூடிய காலையாய அறுபதாயிரம் பேர் அநேக பேர் வணக்கம்.
ஆடிபடுத்த தம்பி அன்புடனே வருவாய். ஆமா, ஆடிபடுத்த தம்பி அன்புடனே வருவாய்.
அண்ணா, ஆ ஆ
பாதத்தில் வந்தபடிதான் நீடுழி காலம் சுபசேகமாக சிறப்பான முறையில் வாழ்ந்திருப்பாய்.
ஆ ஆ நானு ஒரு கருத்தாச்சு.
ஏழு
அட எந்த ஏறி அழைத்ததை போது அண்ணா, இதுகாலம் இல்லாம தனியாக விளங்கக்கூடிய காலகேயர்கள் வர வேண்டும் என்று அழைத்த சமாச்சாரம்.
ஆமா தம்பியோ, தேவர்கள் அகம் கொண்டிருக்கிறார்கள்.
ஆமா,
அவர் அகத்தை அடக்க வேண்டும்.
அடக்க வேண்டும்,
ஆ
தேவ உலகத்தை கைவிட வேண்டும்.
கைவிட வேண்டும்.
ஏங்க என்ன ஊரு
தேவ உலகத்தை கைப்பற்ற வேண்டும்.
அப்படி சொல்லி கை விடுங்க.
அதனால தேவ உலகம்
ஆ ஓ வந்துருங்க. வந்துச்சுங்க, போகுது. ஏன் காட்டு கொடுத்துரு போய் மாட்டிங்க.
தூங்குறவங்கள மாட்டி போதும்.
அண்ணா, நீங்க எப்ப இந்த வார்த்தையை சொல்லுவேன்னு காத்துக்கிறேன்.
ஆ ஆமாம், எதிர்பார்த்தீங்களா?
இன்னைக்கு பாத்துறாங்க அந்த தேவர்களா நாமளா?
ஆமா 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 ஆமா, போலாமா?
ஆ, புறப்படு.
கிளம்புடாய்.
ஏங்க
தேவலோகம் கிட்டே ஆகுது.
ஏண்டா அப்ப கூட யாருக்கு
அதான் மூத்திர போனேன்.
தேவலோகனா போகல.
நடப்பு? யாருக்கு யாருக்கு நடப்பான்னு கேக்குறேன். யாருக்குடா நடப்பு? யாருக்கு நடப்பு?
இன்னைக்கு நடப்பு,
ஆ
நாளைக்கு கடுப்பாங்க.
நாளைக்கு
ஏய் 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 வா. வாய் உள்ள விட்டு.
வாயு ஏங்க ஏங்க நீங்க கத்துற கத்தி எல்லாம் ஜனம் ஏந்தி போகுது.
ஏய்
தூங்குறவங்கள பண்ண ஒன்னும் தூங்க வைக்கிறேன்றியா?
தூங்க போகுது தூங்காங்க.
தம்பியா ஆ போலாமாடா?
அண்ணா, ஆ
தேவ உலகம் வந்தோம். எங்க இருக்கிற பாரு. டேய் இந்திரா, எங்கடா இருக்கிற?
ஓய்
டேய் டேய் தேவேந்திரா, கைத்து
டேய் தேவேந்திரா,
அடி சித்திர
முடியா?
டேய்
கட்டளிலே அடி ரத்தன பஞ்சனையே,
ஈட்டா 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 ஒண்ணு ஈட்டா.
அடி சித்திர கட்டளிலே அடி ரத்தன பஞ்சனையிலே சேர்வோம் சேர்வோம்.
டேய் தேவி உலகம் வந்தோம்.
தேவ உலகம் வேண்டாம், தேவ உலகம்.
டேய் டேய் டேய்,
தேவ உலகம் வந்தோம்.
ஆ சரி சரி ஆ சரி உங்க விருப்பம் சொல்லுங்க.
நாங்க சொல்றதுதான் உலகம், நீ சொல்றதெல்லாம் நாங்க கேட்க மாட்டோம். நாங்க சொல்றதை நீ கேளு. புரியுதா?
தேவ உலகம், தேவ உலகம் இப்போ நீங்கள் சொன்னீங்க.
எங்க வந்தோம்? நான் சொல்றதுக்கு அப்புறம் சொல்லணும்.
ஆ சொல்லுங்க.
தேவ உலகம், தேவி உலகம் என்ன நாங்க சொல்றத சொல்லணும்.
வந்தோம் வந்தோம் வந்தோம். ஆ
அதனால உள்ள போய் அந்த தேவேந்திரன் தான் சொல்லு, நாங்க வந்துக்கிறோன்னு.
மகாராஜா, மகாராஜா, யா யா இல்லம்மா, மகாராஜா காணோன்னு பார்த்தேன்.
டேய் நகைக்கு புடியோ ஏன்டா இங்கடா இருக்கிறாரு மகாராஜா?
மகாராஜா, அரக்கர் பயமாயிட்டோம்.
ஏண்டா
நீங்க பயங்கரமான ஆள் வந்துக்கிறானுவோ.
ஆ நீ வந்துக்கிறியா?
ஆ ஆமா, வாரியம் போவா.
நீ வந்துக்கிறியா? ஆ வந்தா வாரிட்டு போ.
அதுக்கப்புறம் ஏங்க நிவாத கௌச காலகு.
தமிழ்ல ஆ ஆ
ஆமா, மூணாவது கோடி அறுபதாயிரம் பேர் வந்துக்கிறானுவோ.
ஆ அதனால என்ன பண்ண சொல்றேன்?
ஆ ஓ ஓ
என்ன பண்ண சொல்ற? வந்திருப்பன ஒரு முண்டம், அதை கேட்டு வந்த பாரு, நீ ஒரு பெரிய முண்டம், தலை கீழாகும் கால்
ஆ ஆ முண்டா. ஆ முண்டா. ஆ
இந்த முண்டா போய்
மேலாகும், வர சொல் ஆசீர்வாதம் தருகிறேன்.
ஆ ஆ ரெண்டு பேரும் பிரச்சனை காலகு. ஐயா, இந்த முண்டம் போய், இந்த முண்டம் போய், இந்த முண்டம் போய், அந்த அந்த முண்டம் நீ யாரு முண்டம்?
யாரு யார் முண்டம்? யாரு யார் முண்டம்? யார் முண்டம்? யார் முண்டம்?
அடிக்காத கேளுங்க, அடிக்காத கேளுங்க, அடிக்காத கேளுங்க.
யார் முண்டம்? ஆ யாரா
யாரா?
ஏங்க இங்க வாங்க.
யார் முண்டம்? என்ன என்ன நீ போய் சொன்ன என்னன்னு சொன்ன?
நான் போய் சொன்னேங்க. சொன்ன பிறகு தேவ கொமன் கம்முன்னு இருக்காரு.
அவன் கம்முன்னு தான் இருப்பான்.
நிவாத கவிதை காலகர் வந்திருக்காங்கன்னு அவர் என்ன பண்ணாரு?
ஆ ஆ கம்முன்னு இருக்கிறாரு.
அவர் மட்டும் கம்முன்னு இருக்கிறாருங்க. அந்த இந்திராணி, இதை இந்திராணி அவங்க என்ன சொல்றாங்க?
ஆமா, என்ன சொல்றாங்க?
பாருங்க, நான் ஒரு முண்டமா.
ஆ நீ முண்டம் தான், அதுல என்ன
ஓஹோ,
என்ன ஓஹோ,
தப்பு?
நீ இருக்கலாம் முண்டம்.
சரி விடு, என்னை கூட விட்டு நான் முண்டமா இருக்கட்டும், நீங்க ரெண்டு பேரும் முண்டமாமா.
ஆமா, நாங்க
நாங்க முண்டமா?
நானா சொன்னேன் தேவராணி இந்திராணி இன்னொரு பேர் மாதிரி தான் தெரியுமா?
நாங்க எவ்வா எவ்வா எவ்வா
பாருங்க, இந்த முண்டை போய் அந்த முண்டத்துக்கிட்ட தலை கீழே ஊம்பு, தலை கீழாகணும், கால் மேலாகணும்.
ஆ ஓய் தலைக்கீழா.
நடந்து வந்தால் அந்த அம்மா பாதத்தில் விழுந்தால் ஆசீர்வாதம் கொடுக்கணும்.
யார் நாங்களா?
நாங்க தலைகீழ நாங்க நடந்தா எப்படி இருக்கும்?
தேவராணி நல்லா இருக்குன்னா பார்க்கலாம்.
அவன் நடந்தா
நான் பார்க்கணும், நீங்க நடந்து விடுங்க ஐயா. ஓ,
இன்னைக்கு அந்த இந்திராணி தலைகீழ நடக்க போறான்.
எல்லாரும் பாருங்க, ஏந்திரிங்க, ஏந்தி உட்காந்து பாருங்களா.
அது ஏந்து உட்காந்து பாருங்க.
இந்திராணி தலைக்கீழ நடக்கும், ஏந்திரா அப்படி டக்குனு ஏந்துட்டா பத்தியா?
உடனே ஏந்துட்டான் பாரு, எம்மா ஆர்வமாகறான் பாரு.
பயங்கரமான ஆளுங்க.
இந்திராணி தலைகீழா நடக்கிறதுக்கு எம்மா ஆர்வமாகறான் பாரு.
ஏன் உட்காந்துட்டான் பாரு. ஆ ஆ ஏய் ஆ
உடனே ஏந்து உட்காரான்டா அவன். அந்த இந்திராணி தம்பியா உள்ள
ஆ அண்ணா அண்ணா நீ போ, நீ போய் அந்த தேவேந்திரன் வந்து அவன் வந்து.
உள்ள புடி, உள்ள புடி, உள்ள புடி. ஆ
தெய்வந்திரன் வச்சுட்டா போச்சு. தெய்வேந்திரன் என்ன பண்றான்னு பாத்துறான்.
டேய்
ஆய்
அதுக்குள்ள ஓடுறான்.
வாட்டுக்கு ஓடுற மாதிரி வர்றான்.
என்ன ஏங்க மைக்கு
டேய்
ஏய் இந்திரா, உனக்கு என்ன திமிரா?
ஏய், ஏய், என்ன என்ன திமிரா உனக்கு?
என்ன என்ன யார கேக்குறேங்க மாட்டா? என்ன திமிரு போறாங்க?
இரு வா, வா. நீ யார்? நீ யார்?
டேய், நீ வேற கௌச காலையா இருக்க.
நீ உனக்கு என்ன வேணும்?
துவாரகாபுரியில் வந்து வந்திருக்கிறோம்.
சரி, உனக்கு என்ன வேணும்?
எங்களுக்கு என்ன வேண்டும் தெரியுமா? மூணரை கோடி அறுபதாயிரம் பேர் நாங்கள் வந்திருக்கிறோம்.
ஆ, என்ன வேணும்?
எங்களுக்கு என்ன வேணும்?
என்ன வேணும்?
இந்த தேவலோகம் உனக்கு
ஆ, இரு, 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 இரு. இந்த தேவலோகம் வச்சுக்க, போய் வரேன்.
நல்ல பையன்,
ஏய்,
நல்ல பையன், இப்படிதான்டா இருக்கணும்.
ஆமா.
அவன் குடுத்துட்டு ஓடுறது மட்டும் இல்ல, அவன் பொண்டாட்டியும் விட்டுட்டு ஓடிக்கிறான்.
ஆ அதாங்க சரி.
இப்ப யார் தாய் தம்பி?
ஆ
அண்ணா நீதான்.
இப்ப தெய்வம் யாரு? நானு.
ஆமா,
அப்ப அருகாமையில இந்திராணி எங்க?
அது வருகிறா
சீக்கிரம் கூட்டின்னு வாங்க.
இந்திராணியே.
வாங்க, வணக்கம்.
ஆ, நல்ல பொண்ணு, மரியாதை தெரிஞ்சதாக இருக்கு. உன் கணவர் தேவ இந்திரன் நட்டி உதை தாங்காமல் ஓடிட்டான்.
ஓடிட்டாரு யாரு?
நீயோ தனியாகிற. ஆமா, என் அண்ணன் அந்த தேவேந்திர சிம்மாசனத்தில் அமர்ந்துகிறார்.
அதனால
அவர் அருகாமையில் நீ இந்திராணியாக அமரணும்.
என்ன எங்க வீட்டுக்காரர் நான் பாதி முடிச்சு நீ நான் பாதி முடிச்சா போட்டு வச்சுக்கிறீங்க.
வர முடியுமா முடியாதா?
நானு வரணும்.
ஆ ஆமா.
எதுக்கும் உங்களை உதப்பட்டு நடக்கணும்.
ஆ ஓ, நல்ல பொம்பளை.
நான் வரேன்.
வர்றதுன்னா இவளை அப்படியே எப்படி விட்டுறது?
ஆ
தலைகீழா நடக்கணும்.
ஆ
தலை கீழாவும் காலு மேலாவும் எங்க நடக்கிறான்?
இது மாதிரி ஒரு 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 ஜாக்கெட் பிக்கிறீங்க, இரநூறுபா ஆகுது ஒரு ஜாக்கெட் தைக்க.
ஆமாண்டா. வேற எப்ப எப்பன்னு காத்துனுக்குறோம். தலைகீழா நடக்கிறது பாக்கிறதுக்கு.
அண்ணா, தேவ உலகத்தை கைப்பற்றி விட்டோம்.
அப்படியா தேவர்கள்லாம் ஓடிவிட்டார்கள்.
ஓடிட்டானுங்க,
இனி தேவலோகத்துல ஒருத்தனும் கிடையாது. தேவர்கள் இந்த தேவலோகம் இனிமேல் யாருக்கு சொந்தம்?
கிடையாது. அதனால நமக்கே சொந்தம்.
நமக்கே சொந்தம்.
ஆ
ஆமா, சுத்தி நான் மட்டும் தான் இருக்கணும், வேற எவனும் வரக்கூடாது.
இந்த தேவலோகம் முழுவதும் நாம் தான் இருக்க வேண்டும். நான்கு திசையிலையும் எல்லா திசையும் கதவெல்லாம் அட்ட தேவலோகத்து கதவெல்லாம் சாத்துறாங்க.
ஆமா. ஆ அட்ரா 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 கூட்டு கூட்டு.
சாத்துற சாத்துற
இருடா, இப்ப அங்கதானே போனேன், அங்கிருந்த கட்சி தெரியுங்க.
ஆமா, கண்ணு தெரியுது. ஆ
சாத்துறியா இல்லையா?
ஏங்க பாருங்க,
ம் சாத்துறா.
மூணு கதவு சாத்திட்டான், ஒரு கதவு திறந்து விட்டுக்கிறான்.
ஆமா, ஏன் ஒரு கதை மட்டும் தந்து
யா யா யா
அட கம்பிருங்க, நீ தான் கோயில் எடுத்து வந்து
விட்டுக்கிற? ஜிலேபி
ஏய், மூணு கோடி அறுபதாயிரம் பேர் உள்ள இருக்கிறோம்.
விட்ற குசு
மூணரை கோடி அறுபதாயிரம் பேர் விடுற குசு வெளியில போகணுமா?
நாத்தமாகும்.
எல்லாம் சாத்துறா மாத்தா.
காத்து
சாத்தியா மாத்தரை
அண்ணா, சிம்மாசனத்துல அமரு, நான் அருகாமையில இருக்கிறேன்.
இப்படியாக விவாத கலசகலையர் தேவன் தேவலத்தில் இருக்க கைலாயம் சென்ற அர்ஜுன பெருமான் தேவலோகம் வருவே பருமடுத்தது.